Hi students, welcome to Future Vision Study Centre. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் குட் நியூஸோட நான் வந்து இந்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான பிஜி, அதாவது T R B உடைய Annual Planner இன்னைக்கு அஃபீஷியலாவே வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. மொத்தம் இந்த வருஷத்துல ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு போஸ்ட் வந்து டென்டேட்டிவா இப்போ வந்து இருக்கிறதா ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா இந்த வேக்கண்ட் பத்தாயிரத்துக்கு மேல வந்து இந்த வருஷத்துக்கு வரும். ஸோ லாஸ்ட் ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பிஜிடிஆர்பி, அதாவது டிஆர்பியில உடனடியா வந்து பிளானர் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வேக்கண்ட் லிஸ்டும் அறிவிக்க போறாங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, அபிஷியலா வந்துருச்சு அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்ப பாருங்க, பிஜிடிஆர்பி ஓகே, அதுக்கான எக்ஸாம்ஸ் இந்த வருஷத்துக்கு இருக்கு. யூஜிடிஆர்பி எக்ஸாம் இருக்கு, காலேஜ் டிஆர்பி எக்ஸாம்ஸ் இருக்கு, அடுத்து பிஓ எக்ஸாம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சூப்பரான ஒரு Annual Planner இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரொம்ப லேட்டா வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இதான் நம்மளுடைய Annual Planner. இந்த Annual Planner two thousand twenty ஃபைவ்க்கு டென்டேட்டிவ், அதாவது வந்து ஒரு வந்து கன்ஃபார்மான பிளானர் கிடையாது. ஆனா வந்து மேக்சிமம் இதை பேஸ் பண்ணி இந்த எக்ஸாம்ஸ், இந்த வருஷத்துல வரக்கூடிய எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த பிளானர்ல first set exam already set exams வந்து நடந்து கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிருச்சு. அந்த பிளானர் வரதுக்கு முன்னாடியே அந்த எக்ஸாமையே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ செட் எக்ஸாம்ஸ் நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்தது associate professor, librarian, assistant director physical education in Anna University. Anna University மூலியமா நடத்தக்கூடிய இந்த எக்ஸாம்ஸ் வந்து நோட்டீஸ், அதாவது எப்போ பண்றாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமா இந்த எக்ஸாம் நடத்துறாங்க. எவ்வளவு வேக்கண்ட்டுக்காக அப்படின்னா இருநூத்தி முப்பத்தி ரெண்டு போஸ்டிங்காக ஒரு நோட்டிபிகேஷன்ஸ் வந்து எப்ப அறிவிக்க போறாங்கன்னா ஏப்ரல் மந்த் அறிவிக்க போறாங்க. Assistant professor, assistant librarian, assistant director, okay, இதெல்லாம் இந்த எக்ஸாம்ஸ் வந்து அடுத்து வரக்கூடிய முதல் ஒரு எக்ஸாம்ஸா இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா associate professor law, assistant professor law, associate professor pre law. இது வந்து ஆக்சுவலா ஜனவரியிலேயே அந்த நோட்டிபிகேஷன்ஸ் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஓகே, சோ இது நூத்தி முப்பத்தி ரெண்டு வேக்கண்ட், இதை ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. மே மந்த் இந்த எக்ஸாம்ஸ் நடக்கும். சோ அப்ப பிளானருக்கு முன்னாடி ரெண்டு எக்ஸாம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அடுத்தது assistant professor arts and science காலேஜஸ்க்கு இப்போ வந்து நோட்டிபிகேஷன்ஸ் இருக்கும். அதுவும் ஆல்ரெடி வந்து நோட்டிபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து நாலாயிரம் வேக்கண்ட். ஓகே, இதுதான் இருக்கிறதுலே வந்து பெரிய வேக்கண்ட் லிஸ்டா நாலாயிரம் வேக்கண்ட் வந்து இருக்கு. ஜூலைல இதனுடைய எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிப்தா பாத்தீங்கன்னா Chief Minister Research Fellowship C M R F அப்படின்னு ஒரு எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க. இது எப்ப நோட்டிபிகேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னா ஜூன்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நூத்தி எண்பது மாணவர்களை வந்து இதுல தேர்வு பண்றாங்க. செப்டம்பர்ல இதோட எக்ஸாம்ஸ் இருக்கும். ஓகே, சோ இது ஒரு எக்ஸாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரொம்ப ரொம்ப ஆர்வமா எல்லாரும் இந்த டிஆர்பி எக்ஸாம்ஸ்ல எதிர்பார்த்துட்டு இருந்ததுன்னா போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட், ரைட், இதுதான் நம்ம வந்து ரொம்ப ஆவலா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல டிஆர்பி எக்ஸாம்ஸ் எப்ப வரும், டிஆர்பி எக்ஸாம்ஸ் எப்ப வரும்னு பார்த்துட்டு இருப்போம். சோ ஆகஸ்ட் மந்த்ல நோட்டிபிகேஷன்ஸ் வந்து விட போறாங்க. கால்ஃபர் வரப்போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கண்ட் வந்து இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. நவம்பர்ல எக்ஸாம்ஸ் இருக்கும். சோ ஆகஸ்டோடைய பிகினிங்லயே இந்த கால்ஃபர் வரலாம். நவம்பர் எண்டுக்குள்ளார எக்ஸாம்ஸ் இருக்கும். ஹண்ட்ரட் டேஸ் இதுக்கு வந்து டைம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, டிஆர்பி பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பரா வந்து ரெடி ஆகுங்க. அருமையான சான்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து மார்ச் முடியுது, April, May, June, July, August. So இன்னும் ஃபைவ் மந்த்ஸ் கழிச்சு தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸே நோட்டிபிகேஷன் வரப்போகுது. இது வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜஸ் கன்ஃபார்மா இந்த வருஷத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எக்ஸாம் இப்ப கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த வருஷத்துல T R B confirm, P G T R B confirm exam ஆயிருச்சு. இப்போ இது வந்து இந்த இடத்துல நைன்டி டே, அதாவது நைன்டி நைன் பர்சன்டேஜஸ் ஆகஸ்ட்லேயே நடத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு மாசம் முன்ன பின்ன ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. ஓகே, கண்டிப்பா எக்ஸாம் வச்சிருவாங்க டிசம்பருக்குள்ளார. சோ ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி ஆயிக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு கண்டி பயப்படாதீங்க. இவ்வளவு வேக்கண்ட்லாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு பிரகாரம் மூணாயிரம் பிளஸ் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகே, சோ தைரியமா படிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இன்னும் சூப்பரான விஷயம், ஓகே, யூஜிடிஆர்பி பிஆர்டிஇ இந்த எக்ஸாம்ஸ் இந்த வருஷம் உண்டு. இந்த வருஷம் இந்த எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த எக்ஸாமையும் நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ இந்த பிஆர்டி உடைய கேசஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இந்த கேஸ் கம்ப்ளீட் ஆகி இப்போ போஸ்டிங் போட சொல்லிட்டாங்க. அந்த டூ பர்சன்ட் கேஸ் கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஒரு த்ரீ சிக்ஸ் வீக்ஸ்க்குள்ளார இவங்க எல்லாத்துக்கும் போஸ்டிங், அதாவது அந்த டூ பர்சன்ட் கேஸை சால்வ் பண்ணி இப்போ ஆர்டர் காப்பி வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் போஸ்டிங்ஸ் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ இந்த வருஷம் யூஜிடிஆர்பி கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஸ் உண்டு. ஆயிரத்தி இருநூறு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதுவும் ரெண்டாயிரம் வேக்கண்ட்டுக்கு மேலே வரும். ஓகே, அது ஓகேவா? சோ யூஜிடிஆர்பி உண்டு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் ரொம்ப சூப்பரா எதிர்பார்த்துட்டு இருந்தோம் பிளாக் எஜுகேஷனல் ஆபீசர் பிஇஓ இந்த வருஷம் உண்டு, நவம்பர்ல நோட்டிபிகேஷன்ஸ். அதே மாதிரி ஐம்பத்தி ஒரு வேக்கண்ட் உண்டு. அடுத்த வருஷம் மார்ச்ல எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு ஒரு நல்ல டைம் இருக்கு. இந்த யூஜிடிஆர்பி செப்டம்பர்ல நோட்டிபிகேஷன்ஸ், டிசம்பர்ல எக்ஸாம் அப்படின்னு இருக்காங்க. சோ இது சூப்பரான ஒரு பிளானர் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது associate professor, assistant professor of university of college Tamil Nadu. இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து எந்த பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, requested universities No need based அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலா இதனுடைய இந்த டீடைல்ஸ் அடுத்தது எப்பன்றது சொல்லுவாங்க. டோட்டலா ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சு வேக்கண்ட் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எங்களுடைய எதிர்பார்ப்பு பிரகாரம் கண்டிப்பா பத்தாயிரத்தை தாண்டும். சோ ஒரு இதுல ஏமாற்றமான ஒரு விஷயம் என்னன்னா, டெட்டு தகுதி தேர்வை பத்தி இதுல எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் இந்த பிளானர்ல சொல்லல. டென்டேட்டிவ் அப்படிங்கறதுனால ஒருவேளை இது வந்து டெட்டு இந்த வருஷம் வரதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கலாம். ஓகே, திடீர்னு கூட இதுல உள்ள ஆட் பண்ணுவாங்க, டெட் எலிஜிபிலிட்டி தானே அப்படின்னு சொல்லி உள்ள ஆட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்களும் தொடர்ந்து படிங்க. இவ்வளவு நாளா நம்ம வந்து பிளானர் வரல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா ஸ்டார்டிங்ல சொன்னது ஒரே விஷயம் தான், இந்த வருஷம் எக்ஸாம்ஸ் உண்டு, தொடர்ந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா சக்சஸ் கிடைக்கும். ஸோ நம்ம அகாடமியில இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்காக Tamil major, English major, maths major, computer science, zoology, physics ஆறு மேஜருக்கு கிளாஸ் உண்டு. அடுத்தது யூஜிடிஆர்பி பிஆர்டிஇ எக்ஸாம்ஸ்க்கு எல்லா மேஜருக்குமே கிளாஸஸ் உண்டு. அதுக்கான அறிவிப்புகள் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஸோ தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. உங்களுடைய வெற்றிக்கு FUTURE VISION STUDY CENTRE சூப்பரா ஒரு சப்போர்ட் பண்ணும். இந்த வருஷத்துக்கும் சப்போர்ட் பண்றதுக்கான எப்படி சொல்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்க வந்து ஒரு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த வருஷம் ஒரு டிஆர்பில ஒரு டீச்சர் ஆகிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.